Sri குருப்யோ நமஹ. பாவ புண்ணியங்கள் கணக்கு எழுதும் சித்திரகுப்தன் வழிபாடு சித்ரா பௌர்ணமி. பொதுவாகவே ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் நாம் செய்யக்கூடிய வழிபாடு மற்றும் மந்திரங்களுக்கு அதிக சக்தி உள்ளது. வருடத்திற்கு ஒரு முறை வரும் சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தனை வழிபாடு செய்ய யமதர்மராஜ சதஸில் கணக்காளராக இருக்கும் பாவ புண்ணிய கணக்கை எழுதும் ஸ்ரீ சித்திரகுப்தனுக்கு வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. நிறைய பேர் நோட்டு பேனா கூட தானம் கொடுப்பா. நம்ம தெரிஞ்சு செஞ்ச பாவங்கள், தெரியாமல் செஞ்ச பாவங்கள் எல்லாம் நீங்கி நம்மளுக்கு புண்ணியம் கிடைக்கணும், நம்மளுடைய சந்ததி எல்லாருக்குமே புண்ணியம் வந்து சேரணும் அப்படின்றதுக்கோசரம் இந்த சித்ரா பௌர்ணமி வழிபாடு பண்ணுவா. இந்த சித்திரகுப்தனுடைய பதினாறு போற்றிகளையும் மனதார பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்ய அதிக பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஓம் கமலவர்ணனே போற்றி, ஓம் சித்திரை உருவே போற்றி, ஓம் பயம் போக்குபவனே போற்றி, ஓம் கால உருவே போற்றி, ஓம் ஞான உருவே போற்றி, ஓம் கருணாகரனே போற்றி, ஓம் கணக்கனே போற்றி, ஓம் தர்மராஜனே போற்றி, ஓம் தேவலோக வாசனே போற்றி, ஓம் ஆயுள் காரணனே போற்றி, ஓம் புண்ணிய தோற்றமுடையாய் போற்றி, ஓம் சித்திரகுப்தனே போற்றி. இந்த மந்திரத்தை அனைவரும் பக்தியுடன் படித்து மற்றவர்களுக்கும் ஷேர் செய்ய சித்திரகுப்தன் அருள் கிடைத்து நமது பாவங்கள் நீங்கி புண்ணியம் கிடைக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.